வணக்கம். இன்னைக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள்ல கடைசி ராசியான மீன ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். கடைசி ராசியாக இருப்பதால் நீண்ட காலம் பொறுமையாக காத்திருந்து இந்த வீடியோவை பார்க்குறீங்க. அப்படி நீண்ட காலம் காத்திருந்து இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய என்னோட சப்ஸ்கிரைபர் எல்லோருக்குமே என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகள். இந்த வீடியோவை புதுசா பார்க்குறவங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களுமே உங்களோட மொபைல்ல நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்க தேவையான வீடியோக்களை ஸ்கிப் பண்ணாம பார்க்க முடியும். இப்ப நம்ம இந்த வீடியோக்குள்ள போலாம். மீன ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி ஏழரை சனி தொடங்குற காலகட்டம். ஒவ்வொரு ராசிக்குமே பனிரெண்டாம் வீட்டில் சனி நுழையும் பொழுது ஏழரை சனி தொடங்கும். அடுத்தது இரண்டரை ஆண்டு காலம் அவர்கள் ராசியில் பிரவேசிக்கும், அது ஜென்மச்சனி. மூன்றாவதாக உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டிற்கு வரும் பொழுது அங்கே சனி ஏழரை சனி முடிவு பெறும். அப்பொழுது அங்கே பொங்கு சனியாக சனீஸ்வர பகவான் இருப்பார். இந்த மூன்று இடங்களில் பிரவேசிப்பது ஒவ்வொரு ராசிக்கும் ஏழரை சனி காலங்களாக. ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டில் இரண்டரை ஆண்டு காலம், ராசியில் இரண்டரை ஆண்டு காலம், ராசிக்கு இரண்டாம் வீட்டில் இரண்டரை ஆண்டு காலம், ஆக மொத்தம் ஏழரை வருடம். அதுல மீன ராசிக்கு ஏழரை சனி இப்பொழுது தொடங்குகிறது. ஏழரை சனி தொடங்குது அப்படின்னு ஒண்ணு நிறைய மீன ராசிக்காரர்களுக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கும். எப்பொழுதுமே ஏழரை சனியாக இருக்கலாம், அஷ்டம சனியாக இருக்கலாம். எந்த பாதிப்பையும் தராமல் இருப்பதற்கு நம்ம நேர்மையான வழியை, சமுதாயத்தில் பலன் தரக்கூடிய ஒரு வழியை நம்ம மனசாட்சிப்படி செயல்படணும். அரசுக்கு புறம்பான எந்த ஒரு காரியங்களிலும் ஈடுபடக்கூடாது. சட்ட விரோதமான செயல்களில் ஈடுபடக்கூடாது. யாரையும் ஏமாற்றவோ, யாருடைய சொத்தையும் அபகரிக்கவோ, யாரோட உழைப்பையும் நம்ம வந்து அபகரித்து கொள்ளவோ, அதை சுரண்டவோ முயற்சி செய்யாமல் இருந்தால் நிச்சயமாக ஏழரை சனி அல்லது அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டச்சனி, எந்த சனியும் எந்த விதத்திலும் பாதிப்பை தராது. ஏன்னா சனி பகவான் தண்டிக்க கூடியவராக எப்பொழுது இருப்பார்னா, சனி பகவான் நீதிமான், அவர்தான் தர்மகாரகன், அவர்தான் கர்மகாரகன். அப்ப ஒரு மனிதனின் பாவ புண்ணிய கணக்குகளை கணக்கு பார்த்து அவர்களின் பாவங்களை நீக்கக்கூடியவர். அப்ப நம்ம ஏதாவது வாழ்வில் முன் ஜென்மத்தில் தப்பு செய்திருந்தால், தவறுகள் செய்திருந்தால், நம்மளோட நெகட்டிவ் கர்மாக்கள் அதிக அளவில் இருந்தால் அவர்களுக்கு ஏழரை சனி பாதிப்பை தரும், அஷ்டம சனி பாதிப்பை தரும், அர்த்தாஷ்டம சனி பாதிப்பை தரும், கண்டச்சனி பாதிப்பை தரும். அந்த மாதிரி செயல்களில் ஈடுபடாத எல்லோருக்குமே சனி பகவான் கண்டிப்பாக எந்த இடத்தில் இருந்தாலும் நல்ல பலன்களை அள்ளி தருவார். பல நபர்களுக்கு ஏழரை சனியில லைஃப் செட்டில் ஆனதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அந்த அளவிற்கு ஏழரை சனி பல்வேறு நபர்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடியவராகவும் இருந்திருக்கிறார். அதனால நம்ம எப்பொழுதுமே நேர் வழியை கடைபிடிப்பதை நம்ம பழக்கப்படுத்தி கொண்டால் எந்த கிரக பெயர்ச்சியிலும் எந்த ஒரு கஷ்டமும் உங்களுக்கு இருக்காது. உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் ஒரு விதத்தில் சிவனின் அம்சமாகவே கருதப்படுவதால் சிவனை வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு எப்பொழுதுமே சனி எந்த ஒரு தொந்தரவையும் தராது. நவ கிரகங்களுமே சிவபெருமானின் கட்டுப்பாட்டில் இருப்பதால், நவ கிரகங்களுமே சிவனை வழிபட்டு வருவதால் நிச்சயமாக குருவின் ராசியில் பிறந்த நீங்க உறுதியாக இந்த ஏழரை சனியில் எந்த பாதிப்பையும் நீங்கள் பெறமாட்டீர்கள். அந்த நம்பிக்கையோடு இந்த ஏழரை சனியை நீங்கள் எதிர்கொள்ளலாம். விரய சனி அப்படின்னு சொல்லும் பொழுது விரயத்தை தருவாரானா, இந்த ஏழரை சனியில் உங்களுக்கு விரய சனி சுப விரயங்களை தருவார். அப்ப வீடு கட்டுவதோ, இடம் வாங்குவது, இல்லத்தில் சுப காரியங்கள் நிகழ்த்துவது, உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு ஏதாவது மங்கள விஷயங்கள் நடத்தி வைப்பது, இந்த மாதிரி விஷயங்களுக்காக செலவாகும். அப்ப அந்த மாதிரி செலவாகிறதுனால இந்த விரய சனி எந்த ஒரு தொந்தரவையும் தராத சனியாகவும் விரயத்தை தேவையில்லாமல் கொடுக்காத சனி பெயர்ச்சியாகவும் இருக்கும். உங்க ராசியில இடம்பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி நட்சத்திரம். ராசியில் ஆட்சி பலம் பெறுவது குரு பகவான், இங்கே உச்சம் அடைவது சுக்கிரன். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ராசியாக இருப்பதாலும் குருவை ஆதிக்கமாக கொண்டிருப்பதால் நீங்க எல்லோர் மனதிலும் நல்ல பெயரை பெற வேண்டும், எல்லோர் மனதிலும் நம்ம நீங்காமல் இடம் பிடிக்க வேண்டும்ங்கிறதுக்காக அதிகமாக மெனக்கடக்கூடியவர்களாகவும் அதிகமாக நேர விரயம் செய்யக்கூடியவராகவும் இருப்பதால் பல்வேறு தர்ம சங்கடங்களையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டி வரும். எல்லோருக்கும் நல்லவராக இருக்க முயற்சி செய்தால் நிச்சயமாக அதிகப்படியான துன்பத்தையும் அதிகப்படியான சங்கடங்களையும் பல நபர்களோட ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாக நேரிடும். அதையெல்லாம் எதிர்கொள்வதாலேயே நீங்க எப்பொழுதுமே ஒரு மன உளைச்சலாக, மன இறுக்கமாக காணப்படுவீர்கள். உங்களோட டிப்ரெஷனுக்கு காரணம் நீங்க தான். எல்லோருக்கும் நல்லவராக இருக்கிறதுங்கிறத விட நமக்கு நல்லவராக நம்ம இருக்கணுங்கிறத நீங்க வந்து மனதில் வைத்து கொண்டு செயல்பட்டால் நிச்சயமாக உங்களுக்கு நீங்க நல்லவராக இருந்தால் ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் உங்களை தூற்றி பேசுபவர்கள், உங்களை இகழ்ந்து பேசுபவர்கள், உங்களை பழி சொல்லக்கூடியவர்கள், உங்கள் மீது வீண் பழி சுமத்தக்கூடியவர்கள் எல்லோருமே அதை உணர்ந்து மீண்டும் உங்களிடம் வருவார்கள். அப்ப நீங்க மற்றவர்களை பற்றி கவலைப்படாமல் உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்வதும், உங்கள் மனசாட்சிக்கு உகந்ததையும் நேர்மையான விஷயங்களையும் தர்ம காரியங்களையும் சரியாக செய்து வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு இந்த ஏழரை சனி அல்ல, எந்த கிரக தோஷமும் உங்களை எந்தவித பாதிப்புக்கும் உள்ளாக்காது. விரயஸ்தானத்திலிருந்து உங்களோட தனஸ்தானத்தை சனி பகவான் பார்ப்பதால் நிச்சயமாக உங்களோட விரயங்கள் புதிய முயற்சிகளுக்காக இருக்கும், அல்லது மார்க்கெட்டிங் போன்ற வியாபார யுக்திகளுக்காக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் நவீன யுக்திகளை புகுத்துவதற்கோ அல்லது அதை தெரிந்து வருவதற்காக நீங்கள் பயணம் மேற்கொள்வதற்காக நீங்கள் செய்வீர்கள். அந்த மாதிரி செய்வதால் அது உங்களோட வியாபாரம் தொழிலை மேம்படுத்தும். ஒரு விதத்தில் அது செலவாக கணக்கில் நீங்க எடுத்துக்காம அது வந்து உங்கள் தொழில் வியாபாரத்துல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்னு நினைங்க. எப்பவுமே தொழில் வியாபாரத்தில் வேலைக்கு ஆட்களை எடுப்பதோ தொழில்நுட்பத்தை புகுத்துவதோ அது வந்து செலவாக நீங்கள் கணக்கில் எடுத்துக்காம அதை ஒரு முதலீடாக நினைத்தால் உங்க தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி கிடைப்பதற்கு அது பயனுள்ளதாக இருக்கும். வேலைக்கு போறவங்களுக்கு மாற்றம் ஏற்படும். அது இடமாற்றமாக இருக்கலாம். உங்களோட ரோல்ல இருந்து இன்னொரு ரோலுக்கு நீங்க மாறுற மாதிரி இருக்கலாம். பதவி உயர்வு கிடைத்து நீங்க ஒரு இடத்துக்கு போற மாதிரி இருக்கலாம். அல்லது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு உங்களுக்கு இடமாற்றத்தை கொடுப்பார்கள். அந்த மாதிரி எது கிடைத்தாலும் அந்த மாற்றம் உங்களுக்கு ஏற்றத்தை தருங்கிறத ஆழமாக நம்புங்க. அந்த நம்பிக்கையோடு எந்த ஒரு மாற்றத்தையும் சந்தோஷமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த கிரக அமைப்பில் ஏற்படக்கூடிய எல்லா மாற்றமும் எதிர்காலத்தில் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத ஒரு லாபத்தையும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு பெயரையும் புகழையும் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பாக காணப்படுவதால் மாற்றத்தை நல்ல ஒரு சந்தோஷமாக நீங்க முழுமையாக மனமுவந்து அதை ஏற்றுக்கொண்டால் இப்பொழுது வரக்கூடிய எந்த மாற்றமும் உங்கள் எதிர்காலத்திற்கு ஏற்றம் தரும் மாற்றமாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஏற்கனவே ஏதாவது நோய் அல்லது வியாதியால் நீங்க பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த நிலை நீங்கிவிடும். உங்களோட தேக ஆரோக்கியம் கண்டிப்பாக மேம்படக்கூடிய காலகட்டமாகவே இந்த காலகட்டம் இருக்கும். வாரந்தோறும் மீன ராசியினர் எண்ணெய் குளியலை வந்து நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி சனிக்கிழமைகள்ல உங்க வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நவ கிரகங்களை வழிபட்டு வாருங்கள். எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பொழுதெல்லாம் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். குடும்பத்தோடு குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வருவதை வருடத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு இரண்டு அல்லது மூன்று முறை நீங்கள் வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த ஏழரை சனி உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் தராமல், எந்த ஒரு கஷ்டத்தையும் இன்னல்களையும் உங்களுக்கு தராமல், உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் அற்புதத்தையும் அருமையான வாழ்க்கையையும் மன நிம்மதியான குடும்ப வாழ்க்கையையும் உங்களுக்கு சந்தோஷத்தையும் அள்ளித்தரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். நம்ம இன்னொரு சிறப்பு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுங்க என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.